ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் உடம்பு சரி கொஞ்சம் இல்லை, நிறையவே உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. நேற்று தான் ஹாஸ்பிட்டல்லேருந்தே வந்தேன். ஸோ வீடியோ கொடுக்க முடியல, சாரி.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன், முடிஞ்சளவு போட்டுறேன். அப்படி இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒன் வீக்குக்கு வீடியோ முன்ன பின்ன தான் இருக்கும்.
எல்லோரும் என்னோட உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ கூட மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. Thank you so much friends.
உடம்பு சரியில்லாமல் போனால் மெடிசன்ஸை விட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸு அவங்களாம் பக்கத்தில் இருந்தால் அந்த ஃபீலே தனியாக இருக்கும். அதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதே தெரியாமல் இருக்கும். நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட மெசேஜும் எனக்கு இருந்தது. எல்லாருமே இந்த மூணு நாளாக உடம்பு எப்படிக்கா இருக்குது எப்படிக்கா இருக்குன்னு கேட்டு மெசேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க. Thank you so much. உங்களால் கூட நான் கொஞ்சம் சீக்கிரமாக க்யூர் ஆகிட்ட மாதிரி தெரியுது. Thank you thank you so much friends.
நிறைய பேர் அக்கறையா அக்கா தண்ணி நிறைய குடிங்கக்கா, வீடியோ அப்புறமா போட்டுக்கலாம், உடம்பு தான் முக்கியம், உடம்பு பாருங்கக்கா, ஹாஸ்பிட்டல் போனீங்களா அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு எப்போவுமே அப்படி தான், எனக்கு உடம்பு சரியில்லைன்னா யாராவது கூட இருக்கணும்னு நினைப்பேன். எங்கள் வீட்டில் என்னோடய ஃபேமிலிஸ் என்னோட கூட இருக்கணும்னு ஆசைப்படுவேன். அதே மாதிரி தான் எனக்கு என்னோட உங்களோட மெசேஜ் எல்லாமே இருந்தது. நிஜமாவே சொல்கிறேன், எனக்கு நான் இப்போ உடம்பு சரியாயிட்டேன்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். உங்களோட மெசேஜ் எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் கூட நீங்கள் இருந்த மாதிரி இருந்தது. Thank you so much friends.
Video last month தான் சரியாகவே கொடுக்க முடியல. ஏன்னா எங்கள் பெரியம்மா இறந்துட்டாங்கன்னு ஊருக்கு போயாச்சு. அப்புறம் அப்போ இருந்தே எனக்கு உடம்பு சரியில்லை. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டேஸ் எனக்கு உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தது. வாய்ஸ் வரல, வீடியோ கொடுக்க முடியாமல் லாஸ்ட் மந்த்து வீடியோ அவ்வளோவா கொடுக்கவே இல்லை. So sorry. Please friends support பண்ணுங்கள். முடிஞ்சளவு இந்த ஒன் வீக்கு கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீக்லேருந்து கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ கொடுத்துட்றேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நார்மலாகவே வீடியோஸ்க்கு வியூஸ் போகலை, அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக போயிட்டு இருந்தது. இப்போ நான் வீடியோ வேறு கொடுக்கல, எனக்கு வியூஸ் எப்படி போக போகுதுன்னு தெரியல. Friends please support.
நிறைய பேர் எங்களை மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் ஜஸ்ட் எல்லாம் ரிவால்வ் பண்ணிட்டு ஹாப்பி மூடுக்கு மாறிடலாம். ஓகே,
கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ போடுறேன் உறவுகள். நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா ப்ளீஸ் என்னோடய சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக வீடியோ போட்டுருவேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள்.
முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வீடியோ நல்லா இருக்கா, நான் அதை தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறத வச்சு நான் மோட்டிவாக அடுத்தடுத்த வீடியோ கொடுக்க முடியும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
உறவுகளில் இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் எபிசோட்ஸ்க்கு இப்படி தான் இருக்கும். ஃபீல் பண்ணாதீங்க. எனக்குமே ஜீவன் சந்தியா ஆள்காட்சியை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. வேறு வழி இல்லை, ஸ்டோரியை மூவ் பண்ணி போகணும்ல. ஸோ இன்னும் ஒரு த்ரீ ஃபோர் எபிசோட்ஸ்க்கு அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறமா தான் அர்ஜுன் வருவார். எல்லாரும் அர்ஜுன் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க தெரியுது. ஸோ ஸ்டோரி மூவ் பண்ணுறதுனால ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டோரி ஃபுல்லாக பாருங்கள். Thank you.
பரவாயில்ல விடுங்க, ஜிவி பண்ணால் பண்ணட்டும், திருப்பி ரிட்டர்ன் கொடுப்போம்ல. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much friends, bye.
Evening கண்டிப்பாக உறவுகள் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye.